தாய்மொழியே யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடா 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 நல்லா நல்லா கை தட்டுங்கண்ணே. பாத்தீங்கல்ல, வணக்கத்துக்கு தமிழ் வணக்கத்துக்கு கூட அழகா கை தட்டுறாங்கன்னா அதுதாங்க அளவாய்ப்பட்டி ஊரு. நடுவர்களே, நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இவங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு தாங்க ஆரம்பிப்பேன். அவ்வளவு பணிவான பிள்ளை. என்னுடைய வெற்றிக்கும் என் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய என் மாமியாரின் பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
வரா மாமியா பாதத்தை தொடுக்குறா. நம்ம மாமியா பாதத்தை தொட்டோம்னா மோசமானவங்கிறாங்கடா. ம்,
நீங்க ஏன் எங்க மாமியாரை தொடறீங்க? நாங்க தாங்க தொடரும்.
எங்கள் மாமியாரை சொல்கிறோம், உங்கள் மாமியார் எங்கே நாங்கள் சொல்கிறோம்.
அதுதாங்க சொல்றேன், உங்க மாமியாரை நீங்க தொடக்கூடாதுங்க. அவங்க பெண்கள், நாங்க அவ்வளவு மரியாதையானவங்க.
ம், ஏன்?
மா மருமகன் விழுகிறத, காலில் விழுகிறத ஏத்துக்க மாட்டோம்.
ஆ, ஆனால் அந்த அந்த அம்மா மக காலில் விழுவலாம் நாங்கள்.
எப்படிப்பட்ட
ஆ
விழுந்துதாங்க ஆகணும் வாழ்க்கை. இன்னைக்கு மகாராஜெல்லாம் ஜொலிக்கிறீங்கன்னா என்ன காரணம்?
ஆ நான் எங்கே விழுந்தேன்?
விழுந்ததுதான் காரணம்.
விழுத்தாட்டி நான் பல தடவை விழுந்தேன்.
உளுந்து ஏன் மூக்குல அடிபடாம இருக்கு?
நம்ம மூக்கு பெருசு, நம்ம மூக்கு லப்பர் மூக்கு.
ஏன் நான் பேசும்போதுதான் எல்லாத்துக்கும் டவுட் வருதா? நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பெருமை இருக்குங்க. தஞ்சாவூர்ல ராஜகோபுரம், மதுரைனா மல்லிகைப்பூ, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா வீச்சருவா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு. அளவாய்ப்பட்டினாலே அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? வெண்ணந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல டப்பா வச்சு வியாபாரம் பண்ணுவோம் பார்த்திருக்கீங்களா சார்? வல்லார லைகே சார் கம்பெனியுடைய விளம்பரத்துக்கு காமிக்கிறோம் சார். சின்ன பிள்ளைக்கு பின்னாடி பக்கம், பெரிய பெருசு பின்னாடி பக்கம். நம்ம கிராமத்தில் பாருங்க, கள்ள காத்துல பாருங்க, வாய்க்கா காட்டில் வரப்பு கட்டல கிளறு கட்டையில முக்கிட்டு முடக்கிட்டு அல்ல பரல முருக பரல பாருங்க சார். எங்க வல்லார லைகத்துடைய ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க சார். சும்மா அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்ச மாதிரி தட்டி எழுப்பும் பாருங்க சார். அண்ணனுக்கு ஒரு டப்பா கொடு.
ஐ, எங்க அண்ணனுக்கு பட்டிமன்றம் இல்லைன்னா ஒரு தொழில் கைவசம் இருக்கு பாத்தீங்கல்ல.
உங்களோ
பய பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பாசத்தில் எங்கள் அளவாய்ப்பட்டி மக்களை யாரும் மிஞ்சியதும் இல்லைன்னு ஏன் இவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்திருக்காங்க?
ஏன்
ஏன்? எதுக்காக? எதுக்காக இத்தனை ஆண் சமூகம் காத்துட்டு இருக்காங்கன்னா கொங்கு மண்டலத்துல எதுக்கு? அம்பானி மாதிரி லைஃப், எங்க ராணி அக்கா மாதிரி அழகான ஒய்ஃப் கிடைக்காதான்னு.
மரியாதை கட்டு போயிடும்.
ராணி அக்காவுக்கு என்ன குறைச்சலு?
இந்த மணி பன்னெண்டே கலாயும் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
இந்த அவங்கெல்லாம் அவ்வளவு அருமையாக ரசிக்கிறாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஒரே காரணம்தான். இந்த பன்னெண்டே காலுக்கு நம்ம இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம குறை இல்லாமல் வாங்கிட்டு போயிடுமேன்னு உட்காந்துருக்காங்க. அது அல்ல, உங்களையும் எங்களையும் இணைத்து வைத்திருப்பது நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி இணைத்து வைத்திருக்கிறார்.
நடுவுல அழகா உட்கார்ந்து இருக்காங்க பெண்கள் எல்லாம். அளவாய்ப்பட்டி பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா? மாமியாரையும் மாமனாரையும் குல தெய்வமா நினைத்து வழிபடக்கூடிய. What bro, this is very wrong bro.
யாரோ சொன்னது மாதிரி இருக்கு ப்ரோ.
Alavaipatti பெண்கள் எல்லாம் குல தெய்வமா நினைத்து வழிபடக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய புண்ணிய பூமி. நான் கால் வச்சவனே
அங்கே ஒரு அக்கா தலை, அங்கே ஒரு அம்மா தலையிலே அடிச்சுக்குது.
இங்க இருக்கக்கூடிய மருமகள் எல்லாம் கல்யாணமாகி புகுந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சவனே மாமனார் மாமியார் அத்தை மாமான்னு சொல்ல மாட்டாங்க நடுவர்களே.
அப்ப எப்படி சொல்லுவாங்க?
மாமனாரை பார்த்து அப்பா,
அப்பா,
மாமியாரை பார்த்து, இங்க பாருங்க எங்க மாமியார் மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க, மாமியாரை பார்த்து அம்மா.
அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, மாமியாவை பார்த்து அம்மா, அப்போ புருஷனை பார்த்து அண்ணே. நல்ல குடும்பம்டா. ஆஹா.
அவ்வளவு பாசமா மாமியாரை மதிக்கிறவங்க போய் இன்னைக்கு வந்து எங்க தாரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எதிரடியில இருந்து வந்து சொன்னானே அவன்லாம் என்னங்க மொய் கணக்குக்கு மொய்க்கு பிறந்தவன் தானே சொன்னீங்க. அவன் பொய், அவன் மொய்க்காக வாழ்றவன் இல்ல, பொய்க்காக வாழ்றவங்க.
இல்ல இல்ல, மொய்க்காக வாழ்றவன் சொன்னேன்.
புரோட்டா இட்லி சட்னி சாம்பார் இடியாப்பமா தேடுறானே, இவன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா இல்ல புரோட்டா கடையா கல்யாணம் பண்ணிக்க போறானாங்க? சொல்லுங்களேன்.
நம்ம நம்ம அது மாதிரி சொல்லாத.
பத்து மாதம் சொல்லாத,
அக்காவுக்கு பரோட்டா பிடிக்கல இல்லை சொல்லக்கூடாது, வயிற்றுக்கு ஒத்துக்கிறாது.
பத்து மாதம் கருவில் சுமக்கும் போது அந்த நீர்க்குடத்திலே பிறப்பது குழந்தை என்றால் வயிற்றுல தண்ணியை வச்சு காப்பாத்துறது யாரு? தாய் தானே. ஐம்பது வருஷம் குடியார பயலோட சகிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறது யாரு? தாரம் தானே. தட்டுங்க கைய.
ஆமா, பத்து மாதம் தண்ணியிலே வச்சிருக்க, நான் அப்புறம் பத்து வருஷம் தண்ணியிலே இருக்கப்படாத.
யார் தப்பு? தாய் முத தண்ணியில வச்சாங்க, திருந்தல, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்.
இங்கே இருக்க ஆண்களுக்கு சொல்கிறேன், தண்ணி கிண்ணி போடுற ஆளுகளாக இருந்தால் நைட்டு வீட்டில் போய் தூங்குனா பணத்தை எடுத்து ஒளிய வச்சுட்டு தூங்குங்க. காலையில் டவுசர் இருக்கும், பணம் இருக்காது. எங்கள் ஊரில் ஒருத்தன் அதே மாதிரி தண்ணியை போட்டு வீட்டில் படுத்துருந்துருக்கா, காலையில் பணத்தை காணாம். இவன் பொண்டாட்டி தான் எடுத்திருக்கா. இவன் பொண்டாட்டி எடுத்து அவள் அம்மா விட்டு கொடுத்து விட்ருக்காடா.
எடுத்தது ஓகே, அம்மா விட்டு கொடுத்தது எப்படி தெரியும்?
இவன் டவுசரோடு எடுத்து கொடுத்து விட்ருக்காடா. இவன் டவுசர் மாமியா வீட்டில் கொடியில் காஞ்சிக்கிட்டு இருந்திருக்கடா. அவன் மாமியார் டவுசர் லூஸாக இருக்குன்னு மாமனார் டக்கு பிடிச்சி போட்டு தெரிஞ்சிருக்கான்டா.
இதுல கொலை செஞ்சா கூட தாய் மன்னிச்சிருவாளாம். எந்த குற்றத்தையும் மன்னிக்கின்ற நீதிமன்றம் எது தெரியுமா? தாய் தான்.
ஆமாம்,
நான் கேக்குறேன், பையன் சின்னதா தப்பு பண்ணும் போதே திருத்தி இருந்தீங்கன்னா அவன் கொலை செய்யற அளவுக்கு வந்திருப்பானா? அப்ப ஒரு கொலையை கூட மன்னிக்க கூடிய தாய் எப்படி நல்லவளாக இருக்க முடியும்?
சரியா
சின்ன தவறு செய்யும் போதே அடிச்சாவது பொண்டாட்டி திருத்துறான்னு சொன்னா தாரம் தானங்க சிறந்தவ. தட்டு தட்டு நீ தட்டுறா.
உண்மைங்க.
திரு தவறு செய்கின்ற பொழுதே அந்த தாய் அவனை கண்டித்திருக்கலாம். அவனை விட்டு விட்டு கடைசி காலத்தில் கல்யாணம் பண்ணி அவளை கண்டிக்கிறான். இவ அவளை கல்யாணம் பண்ணது தப்பு முதல்ல.
நாங்கெல்லாம் தாரமெல்லாம் வலது காலை எடுத்து வச்சையோ
அது இடது காலு. நீ எப்படி நீ எப்படி குடும்பம் வழங்கியிருக்கான்?
இல்ல லெப்ட் ரைட்டு.
ஆ, இப்போ தமிழ்நாடு நிலைமை அப்படி ஆகி போச்சுடா. வலது எழுதுனா தெரியுது இல்லை, சோத்தாங்காலு பீச்சு.
முதல் முடிச்சுல எங்க பெண்கள் எல்லாம் அப்பா அம்மாவையே மறந்துருவோம்.
ஆ
ரெண்டாவது முடிச்சுல சொந்த பந்தத்தை எல்லாம் மறந்துருவோம்.
ம்
மூன்றாவது முடிச்சுல குல தெய்வத்தையே விட்டு கொடுத்துட்டு உங்க குல தெய்வம் தான் எங்க குல தெய்வம் வரக்கூடிய தாரம் தான் சிறந்தவளா இருக்க முடியும். தட்டுக்கா கைய பாத்திரலாம்க்கா மணி, இன்னைக்கு ஒன்னானாலும் பரவாயில்ல.
சார், நான் இங்கே இருக்கவங்கள பார்த்து கேட்குறேன், மனச்சாட்சியோடு சொல்லுங்கள். யாராவது கல்யாணத்தில் நம்ம மூணு முடிச்சு போட்டோமா சார்? நம்ம கொண்டு விட்டோம் சார். எவ்வளவோ போட்டு முடிச்சுக்கலாம், நம்ம செருப்படி வாங்கிட்டு கிடக்கிறோம் சார். முத முடிச்சில் எதை விட்டீங்க?
அப்பா அம்மாவை விட்டுருவோங்க,
முத முடிச்சில் அப்பா அம்மா விடுறீங்க, ரெண்டாவது முடிச்சில்
சொந்த பந்தத்தை எல்லாம் விட்டுருவோங்க. மூணாவது முடிச்சுல எங்க குல தெய்வத்தையே விட்டு கொடுக்குறோமே நடுவர்.
மூணாவது முடிச்சு, இந்த மூணு முடிச்சு போட்டது நாங்கள் எங்களே விட்டு தெரியும். நம்ம என்ன பண்ண சொல்றியா?
ஆண்கள் எல்லாம் கை தட்டுங்களா, எதுக்குங்க கல்யாணம் பண்றீங்க? அடுத்து உங்க பையனுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணா பாக்காதீங்க எல்லாரும் சொல்லிட்டு. இதுல டாக்டர் பொண்ணா தோது பண்றதுக்கு நீங்க தான் சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது நடுவர்களே உங்க மேல.
அவன் விவரமான ஆள்.
அப்பா மாதிரியே
அவங்க அம்மா மெடிக்கல் வைக்க பிளான் பண்ணிட்டா, அதான் அவன் அந்த வேலை செய்கிறான்.
முப்பது வருஷம் உங்களை வளர்த்தவள் ராணின்னு நீங்க சொல்றீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். முப்பது வருஷம் உங்களை வளர்த்தது ராணின்னு சொன்னா முப்பது வருடமாக உங்களை வள உங்களுக்காக வளர்த்தவளையே விட்டுட்டு வரக்கூடிய எங்களை மகாராணியா கூட நீங்க மதிக்க வேண்டாம், ஒரு மனுஷியா பாத்துப்புங்க. எவ்வளவு அழகா குடும்பத்தை நடத்துவோம் தெரியுமா? அது தோணுதா உங்களுக்கு? முத
உங்களுக்கு முப்பது வருஷமா ராணியா வளர்த்துச்சு.
இந்த ராணி எங்கடா வளர்த்துச்சு?
அதான் அதான் சொல்றது.
இப்ப ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா ஒண்ணு நடந்து போறாருங்க, கல்லு தடுக்கி கீழே விழுகுதாரு, மண்டை பொழந்து ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு எங்க அப்பண்ணனுக்கு கொட்டுது.
ரைட்.
இப்ப எங்க அண்ணன் செல்வராஜ் அண்ணன் வண்டியில போக போக ஒரு கையும் காலும் இருக்கு.
விக்கு விக்குன்னு இழுக்குது.
இப்ப எங்க
ஆ, அவனை சொல்லு.
இப்ப அண்ணன் லைட்டா மஞ்சக்காமலை வந்து படுத்த படுக்கையா இருக்காரு.
உமாநாத்தனே. ஆ ஆ ஆ ஆ
இப்ப நீங்க நல்லா இருக்கணும், நூறு வருஷம் நல்லா இருக்கணும், அதனால நடுவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன்.
ஆ நான் இந்த புஜண்டா.
இப்படி வெக்கு வெக்கு வெக்குன்னு மூணு பேர் இழுத்துட்டு கிடக்கும் போதுன்னு யாருக்கா யாரு காப்பாத்துவாங்க? மடிப்பிச்சை எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதட்சணம் செஞ்சு எப்படியாவது என் புருஷன் உசுரை காப்பாத்தி கொடுத்தாயேன்னு அந்த கடவுள் முன்னாடி நின்று கருணையோடு கண்ணீர் வடிக்கிறது தாரம் என்கின்ற பெண்கள்ங்க.
நீ இந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு இவனுக்கு மண்டை ரெண்டாக உடஞ்சி இந்த ஆள் கையை புக்கு புக்குன்னு இழுத்து அவன் மஞ்ச காமாயில படுத்த படுக்கையாகி
எங்களுக்கு அது கூட பிரச்சனை இல்லை சார், உங்களை நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிருச்சு சார், அதுதான் வேதனையா இருக்கு.
இப்போ இங்கே பிரச்சனை இல்லை பாருங்க, நாங்கெல்லாம் போன சேர்ந்து வாயான்னு கூப்பிடுறாங்க.
எங்க அண்ணன் நூறு வருஷம் நல்லா இருக்கட்டும் நடுவர்.
ம், நூற்றி ஒன்று இருந்தால் க்ளோஸ் பண்ணி விட்டுரு.
வேணாம் வேண்டாங்க, நூறு வருஷம் இருந்தா போதும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்கக்கா ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளைங்க.
ஆ ஆ
காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில், இப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க.
ஆ
பின்னாடியே ஒரு பையங்க அட்ரஸை குடு அட்ரஸை குடுன்னு ஒரே டார்ச்சர்.
போஸ்ட்மேனா?
ஆனா அந்த புள்ள திரும்பியே பார்க்கலன்னு.
ஆ
ஏன் தெரியுமா? ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளை அந்த புள்ள தான். அந்த புள்ள வேற யாரும் இல்லை, அது நான் தாங்க.
டேய் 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 டேய், நீ போறது பெருசுல பேக்கு ஏம்ட்டு ஆ மாத்தி எடுப்பேன். இதுல பணம் இருக்குன்னு பிளான் பண்ணி எடுத்துட்டு போறாங்க.
அக்கா பா
எல்லாத்தையும் எடுத்து போட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் தாய் தான் உள்ள போட்டிருக்கேன்.
அக்கா பார்க்க மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரியே இருக்குன்னு நினைச்சா ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன். ஏன் ஐயாலாம் கை தட்டுறாருங்க. சே சே சே.
இவ்வளவு பேருக்கு கண்ணு பிரச்சனை இருக்கு. சரி சரி சரி, காலையில் ஆஸ்பத்திரியில் பாருங்க.
என்னையெல்லாம் ஐயா காதலிக்கும் போது என் காலேஜ் வாசல்ல வந்து நின்னு என்னை பார்த்து ஒரே கவிதையா வாசிப்பாருங்க.
ஆ
பெண்ணே நீ பியூட்டிஃபுல், உன்னை பார்த்ததும் நான் பேட்டரி ஃபுல்.
ஒன்றரை புல்லு போட்டுருந்துருக்காண்டா. எங்க ஊர்ல ஒருத்தர் ஒரு ஒரு பிள்ளைய பார்த்து காதல் கவிதை சொன்னான்.
சரி,
அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
அடுத்த நாள் வந்து என் காலேஜ் வாசல்ல வந்து நின்னு என்னை பார்த்து ஒரு கவிதை சொன்னாருங்க. உன் பெயரை என் கையில் பச்சை குத்தலாம் என்று நினைத்திருந்தேன், பின் வலிக்கும் என்று வந்து விட்டேன். எனக்கல்ல உன் பெயருக்கு.
ஃபுல் போட்டேன், ஃபுல்லா போட்டான்டா. உள்ளறி இருக்கேன் பாரு.
நடுவுல கல்யாணம்
நான் இப்போ ஒரு கவிதை சொல்றேன், அம்புட்டு பேரும் கை தட்டுவாங்க பாரு.
வேண்டாம் வேண்டாம் நடுவுல.
எங்க ஊர்ல ஒருத்தன் கவிதை சொன்னான் பாருங்க. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்துக்குடி சமூகத்தோடு ஓடி போயிட்ட? இப்படி பன்னெண்டு கவிதை வச்சிருக்கேன்.
கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது நடுவர்களே. இன்னைக்கு கூட என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீதான் வளரு, எனக்கு மனைவியா வரணும்னு சொன்னாருன்னா பாரு.
ஏன் சொல்ல மாட்டான்? நீ தான் பயிர்கிட்டி தானே இங்கே வந்துடுற, அவன் சந்தோஷமா இருப்பான்.
தொழிலாளியா இருந்தவர் இன்னைக்கு முதலாளியா மாறினதுக்கு காரணமே வளர்மதியினுடைய முக ராசின்னு சொன்னாரு. நல்லா கைத்தட்டல் கொடுங்கண்ணே.
உண்மை சார்.
ஆமாங்க,
இந்த அம்மா ராசி அப்படிப்பட்ட ராசி சார்.
என்ன ராசி சொல்லுங்க நடுவர்களே, பெருமையை சொல்லுங்க, நீங்க சொல்லணும்
இந்த அம்மாவை கல்யாணம் பண்ண முன்னாடி அவ வீட்டுக்காரர் எனக்கு நல்லா தெரியும். ஈரோட்டில் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரே நாளில் பதினஞ்சு நாள் சரக்கு உள்ளே வரும், பதினஞ்சு லாரி சரக்கு வெளியே போகும்.
சொல்லுங்க நடுவர்.
இந்த அம்மாவை கல்யாணம் முடிச்சாரு. போன வாரம் பார்த்தேன், பெட்டி கடை வச்சுட்டு உட்காந்துருக்காயா. அதுவும் நாலே நாலு தேங்காய் எண்ணெய் பாக்கெட் எடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. மாப்பிள்ளை வியாபாரத்துக்கான்னு கேட்டேன், ஓன் யூஸ்.
கை கால் குடைச்சலுக்கு தேய்ச்சி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நாலு எண்ணெய் பாக்கெட் வச்சிருந்தாலும் முதலாளியா உட்கார வச்சது யாருக்கா? என்னுடைய ராசி தானே.
இந்த நாற்பது ரூபாய்க்கு ம்
ஆமா, நாற்பது ரூபாய்க்கு ஓனருங்க. நல்லா கை தட்டுக்கு தாத்தா. நீங்க நாற்பது ரூபாய்க்கு ஓனரா வச்சிருக்கிறோம்ல, அதான பெருமை. தாய் முடியுமா? விட்டுட்டு போயிருவாங்க இன்னொரு பிள்ளைகிட்ட.
நாலு நாலு
இவளுக்கு வருமானம் இல்லைன்னு விட்டுட்டு போயிருவாங்கங்க தாய். கஷ்டமோ நஷ்டமோ கஞ்சியோ கூழோ விட மாட்டோங்க.
விட விட மாட்டான் அவன், தப்பிச்சிடக்கூடாது. அவன் எந்த காலத்தையும் தப்பிக்கக்கூடாது. எங்கள் ஊரில் ஒருத்தன் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை, ஆறு வருஷம் கேஸ் நடந்துச்சு. போன வருஷம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடி கேஸ் போட்டிருக்கான் அந்த பொண்டாட்டிக்காரி, என் புருஷனை என்னோட சேர்த்து வைங்க.
என்னன்னு பாருங்க, இதுதாங்க பாசம், மனைவி பாசம்.
ஜட்ஜு டென்ஷன் ஆகிட்டார். நீ தானே ஆறு வருஷமாக கேஸ் போட்டு டைவர்ஸ் வாங்கினா இப்போ எதுக்கடி சேர்த்து வைக்க சொல்கிறேன்னா, இல்லை அவன் ஒரு வருஷமாக சந்தோஷமாக தர்றான், அப்படி திரிக்கப்படாது, மறுபடியும் என்னோட சேர்த்து வைங்க, அவனை கொல்லணும். இது நான் வாழ்க்கையா பொண்டாட்டியா?
இன்னைக்கு காலையில கோயிலுக்கு கூட்டிட்டு போய் என்ன தெரியுமாக்கா சொன்னாரு? சாமி கும்பிடலான்னு போய் நின்னங்க. அர்ச்சகர் வெளியே வந்து என்ன பார்த்து நீ என்னம்மா நட்சத்திரம்னு கேட்டார். அதுக்கு எதிர்த்தாப்புல இருந்த என் கணவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவ நட்சத்திரம் இல்லைங்க, நிலான்னு சொன்னார். நடுவர் அவர்களே,
சார் காசு கொடுங்க சார், நான் கிளம்புறேன் சார். தரீங்களா இல்லையா?
காசை கொடுக்க போறவங்களே பொறுமையாக உட்காந்துருக்காங்க. என்ன சொன்னார்?
ஏன் பொறுமையா இருக்காங்க?
இருமா, என்ன சொன்னார்?
அவ நட்சத்திரம் இல்ல நிலான்னு சொன்னாரு நடுவர் அவர்களே.
காலையில் மணி என்ன இருக்கும்?
ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் நடுவர் அவர்களே.
காலையில் எப்படா பன்னெண்டு மணி வரும்?
பத்து டு பதினொன்னு பன்னெண்டு இருக்கும் நடுவர் அவர்களே.
ஏதாவது ஒன்று வச்சு கரெக்டாக சொல்லு.
பத்து மணிக்கு மேல சொன்னாரு நடுவர் அவர்களே.
பத்து மணிக்கு சொன்னாரோ?
ஆமா,
பிளாக்கில் வாங்கி அடிச்சிருந்துருக்காண்டா. முட்டை திறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி சொன்னார். என்ன சரக்குன்னு தெரியலையா?
ஊ அப்படியெல்லாம் அடிக்க மாட்டாருங்க அவரு.
ம் எங்களுக்கு தானே.
ஊடலும் கூடலுமாக மனைவி இருக்கிற சந்தோஷம் எப்படி தெரியுமா? ஒரு நாள்
அவன் ஊத்தலும் கூத்தலுமா இருக்கிறதுக்கு இவன் ஊடலும் கூடலுமா இருக்கு.
ஒரு நாள் கூட என்னை பிரிஞ்சு இருக்க மாட்டாருங்க.
ம்
போன் எடுத்துட்டு பாட்டா பாடுவார் நடுவர் அவர்களே.
சார் அவங்க உங்களை பார்த்து
ஆமாங்க, அப்படி விட்டு கொடுத்து வாழக்கூடிய மனைவியால குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. தாய் தன் பிள்ளை, அவன் தம்பி சொன்னாருங்க, ஆடி போய் ஆவணி வந்தா என் பிள்ளை டாப் ஆயிடுவான், அவன் கரகம் சரியில்லைன்னு சொல்லுவா. கரகமே சரியில்லைனாலும் நம்பிக்கையோட நீங்க தொழில்ல இறங்கியா, நான் தன்னம்பிக்கையா உனக்கு இருக்கிறேங்கிற தைரியத்தை ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி கொடுப்பதால் ஒரு ஆண்மகன் ஜெயிக்கிறான் என்று சொன்னால் மனைவியால் தான் எங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வருது. ஐயா, ஒரு கவிஞன் தான் எழுதினான், இதுவரை பிரசவ வழிதான் பெரும் வழி என அறிந்திருந்தேன், ஆனால் இந்த சமூகத்தில் பிரசவிக்காமல் இருப்பதுதான் பெரும் வழி என்பதை இப்பொழுதுதான் உணர்கிறேன் என்று ஒரு பெண் கவிதை எழுதுறாங்க. குழந்தை இல்ல குழந்தை இல்ல அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யும் பொழுது கணவனுக்கு குறைன்னு வந்துருச்சுங்க.
கணவனுக்கு குறைன்னு வந்துருச்சு. பெத்த தாய் சொல்றா, இவனை ஏம்மா நீ கட்டிக்கிட்டு அலற, இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா உன் வாழ்க்கைய வாழுன்னு சொல்லும் போது அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வெறும் இன்பங்களை பகிர்ந்து கொள்வோம் கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆண்மகனை நான் மனசால நினைச்சு பார்க்க மாட்டேன்னு ஒரு மனைவி சொல்கிறாள் பாருங்கள். அந்த மனைவியால் தான் குடும்பத்தில் மகிழ்ச்சிங்க. கணவனுக்கு குறை, கணவனுக்கு குறைனா கூட நாலு பேர் இருக்கிற இடத்துல ஏமா உனக்கு குழந்தை இல்ல, எனக்கு தான் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, என் மேலதான் மிஸ்டேக்குன்னு மலடி என்கின்ற பட்டத்தை கூட கணவனுக்கு அவமானம் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக தானே சாகும் வரை தன்மேல் சுமத்தி கொண்டு ஒரு மனைவி சாகிறாள் என்று சொன்னால் அந்த மனைவியால் தான் ஒரு ஆண்மகனுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. சதுரங்கமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் ராணி சாய்ந்து விட்டால் ராஜாக்களுக்கு மதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை ராஜாவாக பார்ப்பது உங்கள் மனைவி என்ற அந்த தெய்வம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த தெய்வத்தை உயிரோடு இருக்கும் போது போற்றுங்கள், புகழுங்கள், மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலே அளவாய்ப்பட்டி கிராமம் எட்டுப்பட்டி ஸ்ரீ பெரிய மாரியம்மன் அருள்மிகு செல்லாண்டியம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடந்த இந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக அக்கா அக்கா ஓ முடிச்சிடறேன், உட்காருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க, முடிச்சிடறேன் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அவங்க திட்டிக்கிட்டே போகிறாங்க, ஒன்றுக்கும் விட மாட்டேன் போல இருக்குங்க. அவ்வளோ. உண்மையிலே பட்டிமன்றம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு தடவை கைதட்டல் கொடுத்து பாராட்டு. இதுதான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி சன்மானம். நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் காசு நாளைக்கோ நாளை கழிச்சோ கால ஓட்டத்தில் ஓடிடும். நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்கள் மனசில் ஒலித்து கொண்டே இருக்கும். எவ்வளவோ களைப்பு, எவ்வளவோ சிரமத்துக்கிடையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்களை பார்க்கின்ற பொழுதுதான் எங்கள் பயண களைப்பு எல்லாம் தீரும். ஆனால் நெருங்கி ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன்னா உங்கள் முகம், அந்த சிரிப்பு, நீங்கள் ரசிக்கின்ற ரசனை தான் எங்களை ஓட வைத்து கொண்டிருக்கிறது. கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் தூணாக இருப்பது பெற்ற தாயா கட்டிய மனைவியா? இவங்க என்ன சொல்றாங்க? தாய் தான். அவங்க சொல்லுவது எல்லாமே சரியாக தெரிகிறது. தாய் என்பவள் எப்படிப்பட்டவள் நண்பர்கள்? உண்மையிலே நம்மை பெற்ற தாய் எப்படிப்பட்டவள்?
அப்பா கிட்ட ஒரு பைக் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவார், தங்கச்சிக்கிட்ட நகை வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவான், தம்பிக்கிட்ட பைக் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவான். ஆனால் பெற்ற தாயிடம் என்ன வேண்டும் என்று கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவள் தான் நம்ம பெற்ற தாய். நீ நல்லா இருந்தா போதும்டா, அதான் தாய். உண்மையிலே நண்பர்களே, அரண்மனை மாதிரி வீடு கட்டினாலும் அரண்மனை போல வீடு கட்டினாலும் அங்கே அம்மா இல்லை என்றால் அது அனாதை இல்லம் தானே. நம்ம எவ்வளவு வீடு கட்டி என்ன சார் பண்ண? ஆனா நம்மை மீதம் வைக்காமல் சாப்பிட கற்றுக் கொடுத்தவளும் நம் தாய்தான். நம்மை மீதம் வைக்காமல் சாப்பிட கற்றுக் கொடுத்தவளும் நம் தாய்தான். நாம் மீதம் வைத்ததை மட்டுமே சாப்பிட்டவளும் அந்த பெற்ற தாய் தான். அவளுக்கு ஈடு இணையா எதையும் சொல்ல முடியாது. உண்மையிலே ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுங்களே, ஊனமா பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த தாய் அந்த ஆத்தாட்ட வந்து போய் வேண்டுவா, ஆத்தா எல்லாரும் மாதிரி தான் நானும் கன்சீவாக இருந்தேன், எல்லாரும் மாதிரி தான் எனக்கும் கல்யாணம் பண்ணாங்க, எல்லாரும் மாதிரி தான் நான் குழந்தை பெற்றேன், எனக்கு பிள்ளை ஊனமாக பிறந்துருச்சு, அது நீ கொடுத்தது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்காக ஒரு உதவி செய்ய ஆத்தா, ஆத்தா எனக்காக ஒரு உதவி செய், நான் போகும் முன்னாடி என் பிள்ளைய நீ எடுத்துக்க, இல்லைன்னா எனக்கு அப்புறம் என் பிள்ளைய என்னை மாதிரி யாரும் பார்த்துக்க முடியாது என்று அந்த தாயிடம் வேண்டுபவள் தான் பெற்ற தாய் என்ற தெய்வம். உண்மையிலே அப்படிப்பட்ட தாய் தான் ஒரு குடும்பத்தின் தூணாக இருப்பாள் என்று நாங்கள் தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏ உட்காருக்கிறா உட்காருக்கிறா சீவம் போதுரா உட்காருக்கிறா,
தீர்ப்பு சொல்லிட்டாங்க நினைப்போம்.
சண்டை போட்டுக்கிறாதீங்க பேசாம.
நான்லாம் ரொம்ப கோபக்கார பிள்ளை சார், என்னால சாதனை நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உன்னால் முடியும்னு ஒரு ப்ரோக்ராம் கலைஞர் டிவிலண்ணே. தென்னை மரம் ஏறி இதோ பாருங்க எத்தனை தென்னை மரம் இருக்கு, அறுபது அடி தென்னை மரம் ஏறி சாதனை பெண்மணி நான்.
நானும் பார்த்தேன், தென்னை மரத்தை வெட்டி போட்டிருந்தான், எப்படி ஏறி போய்கிட்டு இருந்துச்சு.
சார் மரம் ஏறுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
விடமா பேச்ச
மரம் ஏற தெரியுமா?
ஏன் நீ
ஏண்டா திருப்பி சொல்ல விட மாட்டாங்க இவ்வளோ இருக்க. நீங்களும் நல்லா வேலை வாங்குறீங்க, அப்பப்போ கை தட்டி சிரிச்சு விட்டு பேசுங்கடா. மனைவி என்பவள் யார்? இப்போ பட்டிமன்றம் முடியும் சார், நான் ஒரு மூணு மூன்றரைக்கு வீட்டுக்கு போவேன், காலிங் பெல் எடுப்பேன், என் மனைவி கதவை திறப்பா, வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியா கேப்பா. போய் படுத்தனா பைதிக்கிட்டு ஊர் சுற்றி போல ஊர் சுற்றி போய் படும்பா. உண்மையிலே இல்லைம்மா கொஞ்சம் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்கும்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது. சார், நம்ம தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்மளோட வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? கண்கலங்கி நிற்கும் போது கட்டின மனைவி ஒடியாந்து கேட்பா, ஐயா ஒரு மாதிரி நிற்கிற, நான் எல்லாத்தையும் நஷ்டமாக்கிட்டேனம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேனே, எப்படி நம்ம பிள்ளைகளை நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னு கண் கலங்கும் போது இந்த கட்டிய மனைவி தான் கையில் கழுத்தில் கிடக்கிறதை எல்லாத்தையும் கழட்டி கொடுத்து தான் சிறுவாடு சேர்த்து வச்ச பணத்தை கொடுத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவள் நாம் கட்டிய மனைவி என்ற ஒரு பெண்ணாக மட்டும்தான் இருக்க முடியும். உண்மையிலே சார், நாங்கள் மனைவியை நிறைய கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். அந்த நகைச்சுவைக்காக நண்பர்களே, மனைவி ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மனைவி என்ற ஒரு பெண் வீட்டில் இருக்க வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும். இந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எங்கே சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்க தோணும். இந்த மனைவி இருக்க வரைக்கும் தான் வீட்டில் பாய். இந்த மனைவி போயிட்டான்னா திண்ணையில் தான் பாய், தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா மனைவியினுடைய அருமையை? யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா மனைவியினுடைய அருமையை? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். இப்போ மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடறேன். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, பத்து நாள் வைத்தியம் பார்ப்போம், பாஞ்சு நாள் வைத்தியம் பார்ப்போம், ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்போம். அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்கள் மகளுக்கு முடியலை, ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்கம்மா. இதான் ஆம்பளை செய்கிற வேலை. இப்போ இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, ஆறு மாதம் பார்ப்பா, ஒரு வருஷம் வைத்தியம் பார்ப்பா, படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுங்களே, அவள் வந்து சொல்லுவா, கவலைப்படாதையா கவலைப்படாதையா, என் பூவுக்கும் பொட்டு கடையாளமா நீ உசுரோடு இருந்தால் போதும், உன்னை கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய நம்ம கட்டிய மனைவி. உண்மையிலே நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமுத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். இப்ப ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கு நாலு குழந்தை, நாலு பையன் வைங்க, நாலு பையனையும் படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றான். ஏதோ ஒரு கெட்ட நேரம் இந்த மூத்த பையன் இறந்து போயிடறான்னு வச்சுக்கோங்க. அந்த தாய் என்ன பண்ணுவா, ஒரு மாதம் அந்த வீட்டில் இருப்பாள், முப்பது நாள் அந்த வீட்டில் இருப்பாள், அதை எங்கேயும் போகாமல் இருப்பாள். முப்பது நாள் சென்ற உடனே அடுத்த மகன் வீட்டுக்கு போவா, அடுத்த மகன் வீட்டுக்கு போவா, ஒரு கல்யாணத்துக்கு போவா, நல்லதுக்கு போவா. ஆனால் அந்த புருஷனை பறி கொடுத்த மனைவி கடைசி வரையும் எல்லா குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து எந்த நல்ல காரியத்திற்கும் முன்னால் போய் நிற்காமல் பின்னாலே நின்று கொண்டு இருக்கிறாளே, அந்த மனைவிக்கு இந்த சமூகம் என்ன பதில் சொல்ல போகிறது நண்பர்களே? உண்மையிலே நான் என் வாழ்க்கையை நான் ஒரு நிமிஷம் சொல்றேன் சார். உண்மையிலே என் எங்க அப்பா எண்பத்தி ஏழு வயதில் இறந்து போனார். என் தந்தை இறப்பதற்கு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி என் தாய் இறந்து போனார். எனக்கு எல்லா வசதியும் இருக்கிறது, சம்பாதித்த சொத்துக்கள் நிறைய இருக்கிறது. எங்கள் அப்பா கார் வாங்கி கேட்டால் கார் கொடுக்க முடிஞ்சுச்சு. என்ன சாப்பாடு, கரியாணி, பிரியாணி, மட்டன், சிக்கன் எது வேணாலும் செஞ்சு வைப்போம். அப்படியே இலை ஃபுல்லாக இருக்கும். எங்கள் அப்பா ஒரு வாய் அப்படி சோறு அள்ளி வாயில் வைக்கையில கண்ணில் தண்ணி அவர் அறியாமல் ஓடும். நான் கேட்பேன், ஏப்பா எல்லாம் தான் நான் செஞ்சு கொடுக்குறேனே, நானும் என் மனைவி நல்லா பார்த்துக்கிறேமே. அவர் சொல்லுவார், உங்கள் அம்மா இல்லையேடா அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். உண்மையிலே என்னால் எல்லாம் வாங்கி கொடுத்துக்க முடிந்தது. என் தாய் கொடுத்த அன்பை என் அப்பாவுக்கு நாங்கள் கொடுக்க முடியவில்லை. அவர் மனைவி கொடுத்த அந்த பாசத்தை எங்களால் ஒருபோதும் கொடுக்க முடியவில்லை. நண்பர்களே, எனக்கு உண்மையிலே திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை கிடையாது. என் மனைவி எங்கே கேட்டாலும் நல்லது கெட்டதுக்கு எதுக்கு வரமாட்டா. நான் சொல்லுவேன், ஏன்டி எல்லாரும் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்கப்பாங்க. ஒரு நாள் பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். என் மனைவி வெளியில் உட்காந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. நான் திட்டுறேன், அளவோடு சாப்பிடக்கூடாதான். அம்மா சொல்கிறாங்க, அவள் உண்டாயிட்டாடா, முழுகாமல் இருக்கா. எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நண்பர்களே. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போகிறது, ஒரே சந்தோஷம். மறுநாளே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன். டாக்டர் செக் பண்ணுறாங்க, கன்சீவாக இருக்காங்க சார், குழந்தை உருவாயிடுச்சு. மாதம் மாதம் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன். என் மனைவி நிறைய மாத கர்ப்பிணி. எங்கள் ஊர் கிராமம் சார். ஒரு நாள் நைட்டு பதினோரு மணிக்கு பிரசவ வலி வந்துருச்சு. பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. நானே பைக்கில் வச்சு ஓட்டிகிட்டு போகிறேன். போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறேன். டாக்டர்லாம் செக் பண்ணிவிட்டு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு சொல்கிறாரு, கொஞ்சம் டிபிகல்ட் கண்டிஷனாக இருக்குது சார், ஒன்று பெரிய உசுரை காப்பாற்றலாம், இல்லை சின்ன உசுரை காப்பாற்றலாங்கிறாரு. நர்சம்மா அங்கேருந்து ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்கிறாங்க. அதை படித்து பார்க்குறேன். என்ன உசுருக்கு என்ன தீங்கு நேர்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்னு எழுதியிருக்கு. கண்ணீர் தாரதாரையாக ஓடுது. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். என் மனைவி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் என் மனைவி அழுவுற சத்தம், கொஞ்ச நேரம் என் குழந்தை அழுவுற சத்தம். அங்கேருந்து நர்சம்மா ஒரு குழந்தைய கொண்டு வந்து கொடுத்து, உங்களுக்கு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா சாருங்கிறாங்க. நான் குழந்தைய வாங்கிட்டே கேட்குறேன், என் பொண்டாட்டி நல்லா இருக்காளா, என் மனைவி நல்லா இருக்காளா, உங்களை தான் சார் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. உள்ளே போகிறேன், அரை மயக்கத்தில் படுத்திருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தலையை தடவி கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கண் முழிச்சு பார்த்து என்னை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டான். நண்பர்களே, எனக்காக ஒரு வாரிசை பெற்றுக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்துக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. வாழையடி வாழையாக வந்த என் குடும்பத்தை வாழ வைத்தவள் என்னுடைய மனைவி. என் சொந்த பந்தங்களின் ஏச்சி பேச்சுக்கெல்லாம் முட்டுப்புள்ளி வைத்தவள் என்னுடைய மனைவி. நண்பர்களே, தாய் என்பவள் தொப்புள் கொடி உறவு, மனைவி என்பவள் தாலி கொடி உறவு. உண்மையிலே தாய்க்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம் நாம் பார்க்க முடியும். தாய் என்பவள் ஒரு எத்தனை வருஷம் சார் நம்மளோட இருப்பாங்க?
அம்மா அம்மா நம்மளோட எத்தனை வருஷம் இருப்பாங்க? நம்ம ஒரு நாற்பது வயசு ஆகிற வரை நம்ம அம்மா நம்மளோட இருப்பாங்களா? நம்ம ஒரு ஐம்பது வயசு ஆகிற வரை அம்மா நம்மளோட இருப்பாங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க பெற்றாங்க, வளர்த்தாங்க, அவர்களுக்கு வயதாகிவிடும். அந்த தாய் முப்பது, நம்மளுக்கு முப்பது வயசு நாற்பது வயசு ஆகிறீர்களே, அந்த தெய்வத்தோடு தெய்வமாக போய் மாறி தாயோடு அந்த தாயோடு கருவறையில் அமர்ந்து கொள்பவள் தான் நம்மளை பெற்ற தாய். அந்த தாயை வணங்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் கடைசி வரை நம்மளோடு குடும்பத்தில் பயணிக்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவிதான் என்பதை தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.